ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
Mahaperiyava ஸ்ரீமடத்தில் இருந்த காலகட்டத்தில் அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு பணக்கார குடும்பம் வந்திருந்தது. அந்த குடும்பத்துக்காரா இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போய் வாழற வாங்கிறது அவளோட பேச்சிலேயே தெரிஞ்சுது. காஞ்சிபுரம் ஸ்தலத்துக்கு சுற்றுலா வந்தவா மகானை பற்றி யாரோ சொல்கிறத கேட்டுட்டு வந்திருந்தா. ஸ்ரீமடத்தோட அணுக்கு தொண்டர்கள் சிலர் கட்டு குடுமையோடையும் சட்டை இல்லாமல் வேஷ்டி துண்டோடையும் அங்கேயும் இங்கேயும் போகிறத பார்த்துட்டு அந்த குடும்பத்தினர் முகம் சுழிச்சா. Dirty people looking like beggars அப்படின்னு நுனி நாக்கு ஆங்கிலத்தில் கேலி பண்ணிட்டு வரிசையில் வந்தா. அதோட சீடர்களே இப்படி இருந்தா இவாளோட குருவான சன்னியாசி எப்படி இருப்பார்னெல்லாம் அவளுக்குள்ள கிண்டலாக பேசிட்டு நகர்ந்தா. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அணுக்க தொண்டர்கள் காதுலையும் விழுந்தது. ஆனால் அவள் அதுக்கெல்லாம் முக்கியத்துவமே கொடுக்கல. சரியா அவளோட முறை வரத்துக்கு சில நிமிஷங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேன் ஸ்ரீமடத்துக்கு முன்னாடி வந்து நின்னுது. அதிலேருந்து அமெரிக்க இளைஞர்களும் இளைஞர்களும் நிறைய பேர் இறங்கி ஸ்ரீமடத்துக்குள்ளே வந்தா. அவள் எல்லாரும் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுறதுக்காகவே வருஷத்துக்கு ஒரு தடவை அமெரிக்காலேருந்து இங்கே வந்து பத்து பதினஞ்சு நாள் ஸ்ரீமடத்திலேயே தங்குவா. வந்தவா நேராக உள்ளே போய் மகானை பார்க்குற மாதிரி கொஞ்சம் தூரத்தில் சுற்றி உக்காந்துட்டு ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கரங்கிற கோஷத்தை மென்மையாக ஜபிக்க ஆரம்பித்தா. அவளை பார்த்ததும் இங்கே ஏற்கனவே வந்திருந்த அமெரிக்க வாழ் இந்திய குடும்பத்தினர் அமெரிக்காலேருந்து இத்தனை பேர் வந்திருக்காளேன்னு யோசிச்சா. வந்திருந்த அமெரிக்கர்களில் இவாளுக்கு தெரிஞ்சவாளும் கொஞ்சம் பேர் இருந்தா. இது என்ன, இந்த சன்னியாசியை சுற்றி அமெரிக்க இளைஞர்கள் இப்படி உட்கார்ந்துட்டு ஜபம் பண்ணுறாளே அப்படிங்கிற சந்தேகத்தோட அவள் பார்த்துட்டே இருக்கிறச்சேயே ஒரு அமெரிக்க இளைஞன் இவாளை பார்த்து கையசைச்சான். அவன்கிட்டயே போய், என்ன விஷயமா இந்தியாவுக்கு வந்தேங்க, இங்கே எதுக்காக வந்து இந்த சாமியார் முன்னாடி உட்காந்துருக்கேங்கன்னு கேட்டார். வாட் அப்படின்னு அந்த அமெரிக்க இளைஞனோட குரல் கொஞ்சம் சத்தமாகவே கேட்டுது. கேள்வி கேட்டவா அப்படியே திகைச்சு போயிட்டா. நீங்கள் இந்தியாவை சேர்ந்தவா தானே, உங்களுக்கு இந்த மகானை பற்றி ஒன்றுமே தெரியாதா? What a பிட்டி. எங்களோட ஒரே பர்பஸ் பெரியவா தரிசனம்தான், அதுக்காகவே நாங்கள் இந்தியா வந்திருக்கோம். தெய்வத்தோட அவதாரம் இந்த சுவாமிகள்னு நாங்கள் நம்புகிறோம். இவரை தரிசிக்கிறதுனால எங்களோட ஆத்மா பரிசுத்தமாறுது. அந்த சக்தி வாழ்நாள் பூரா எங்களுக்கு துணையாக இருந்துட்டுருக்கும். அவரை தரிசனம் பண்ணுறது பெரிய பாக்கியம் அப்படின்னு அவன் சொல்லி முடிக்க அப்படியே அந்த குடும்பத்தினர் பிரமிச்சு போயிட்டா.
ஆஹா, அமெரிக்கர்களே இந்த மகானை பார்க்கறத குறிக்கோளாக வச்சுண்டு இந்தியா வந்திருக்கான்னா இவர் எவ்வளவு உயர்வானவராக இருக்கணும். தாமரை கூடவே இருக்கிற தவளைக்கு அதோட அருமை தெரியல. ஆனால் எங்கேருந்தோ வர வண்டு அதோட தேனை சுவைக்கிறது. அந்த மாதிரி சிலர் மகா பெரியவாளை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்காம என்னென்னமோ பேசின்னு இருக்கா. அந்த மாதிரி நாம் கூட புரிஞ்சிக்காம போயிட்டோமேன்னு அந்த குடும்பத்தினர் ரொம்ப வருத்தப்பட்டா. அவளோட முறை வந்தப்போ அகத்தில் இருந்த அகந்தை மொத்தமாக அழிஞ்சு அதோட அறிகுறியா மகானோட திருவடிகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணினா. வரச்சே அழுக்க சுமந்துண்டு வந்த அவளோட பார்வைக்கு அழுக்கு அழுக்கா தெரிஞ்ச அணுக்க தொண்டர்கள் திரும்பி போறச்சே மனசு தூய்மை அடைஞ்சு போனதுனால மகான் பக்கத்திலேயே சதா சர்வ காலமும் இருக்கிற பாக்கியம் பெற்ற அதிர்ஷ்டசாலிகளாகவே தெரிஞ்சா. மகானை மட்டும் இல்லாமல் அந்த அணுக்க தொண்டர்களையும் கைகூப்பி வணங்கிட்டு தான் அங்கேருந்து புறப்பட்டா. மாதேவா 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 ஆ மகாதேவா. மகாபெரிவா பரமேஸ்வரனோட அவதாரம்னு வாயை திறந்து சொல்லவே இல்லை. ஆனால் அவளுக்கு புரிய வச்சுட்டார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.